இருந்து இன்று மதியம் வரை மொத்தமாக ஐந்து அடையாளப்படுத்த ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்ட எலும்புக்கூடுகள் அகலப்பட்டுள்ளன. புதிதாக எதுவும் இன்று அடையாளப்படுத்தப்படவில்லை. அத்துடன் ஒரு பொலித்தீன் பையில் சுற்றப்பட்ட நிலையில் சில எலும்புக்கூடு துண்டுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. அவை அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக நடவடிக்கைக்காக சட்ட வைத்திய அதிகாரியிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இன்றைய நாளுக்கான அகழ்வுகள் மதியத்துடன் நிறுத்தி வைக்கப்பட்டு நாளை மீண்டும் திரும்ப அகழ்வு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளன. நன்றி.
உங்களோட பேரை சொல்லுங்க முழுக்க.
பூரணி மரியநாயகம், காணாமல் ஆக்கப்பட்ட அலுவலகம் சார்பாக சட்டத்தரணி.
டெண்டை போட்டு விட்டுருக்கேன்.
இன்னும் இதாக்கும்.
சொல்றேன் சரி. இந்த அறிவிப்பு செய்யப்பட வந்துச்சு.
நேற்று மாலையிலிருந்து இன்று மதியம் வரை மொத்தமாக ஐந்து அடையாளப்படுத்த ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்ட எலும்புக்கூடுகள் அகழப்பட்டுள்ளன. புதிதாக எதுவும் இன்று அடையாளப்படுத்தப்படவில்லை. அத்துடன் ஒரு பொலித்தீன் பையில் சுற்றப்பட்ட நிலையில் சில எலும்புக்கூடு துண்டுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. அவை அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக நடவடிக்கைக்காக சட்ட வைத்திய அதிகாரியிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இன்றைய நாளுக்கான அகழ்வுகள் மதியத்துடன் நிறுத்தி வைக்கப்பட்டு நாளை மீண்டும் திரும்ப அகழ்வு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளன. நன்றி.
உங்களோட பேரை சொல்லுங்க முழுக்க.
பூரணி மரியநாயகம், காணாமல் ஆக்கப்பட்ட அலுவலகம் சார்பாக சட்டத்தரணி.
சமூக புதைக்குழி நடந்த சம்பவத்துக்கு எதிராக சர்வதேச விசாரணை நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த வகையில் விளக்கம் வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய ஆர்வம் சாந்தி அடைகிறது.
இன்று நாங்கள் மாண்புமிகு மலையக மக்கள் சிவில் கூட்டணியாக, அதாவது மலையக மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி இன்று இங்கே வருகை தந்திருக்கின்றோம் ஒரு குழுவாக. காரணம், இங்கே நடந்த ஒரு அசம்பாவிதம், ஒரு படுகொலை, ஒரு சமூக படுகொலை நடந்திருக்கிறது. அதற்கான ஆதாரங்கள் கிடைத்திருக்கிறது. இது தொடர்பாக ஒரு சர்வதேச விசாரணை அவசியம் வேண்டும் என்பதை வலியுறுத்தி தான் நாங்கள் இன்று இங்கே வருகை தந்திருக்கின்றோம். அதாவது வடகிழக்கு மக்கள் பலவிதமான துன்பங்களை யுத்த காலத்தில் அனுபவித்தார்கள். அதற்கு நாங்கள் தொடர்ந்து குரல் கொடுத்திருக்கின்றோம். அந்த நடந்த அசம்பாவிதங்களுக்கு ஒரு சரியான பொறிமுறை அவசியம் என்பது தொடர்பாக நாங்கள் எங்களுடைய அழுத்தங்களை கொடுத்திருக்கின்றோம். அப்படி அழுத்தங்கள் கொடுத்து கொண்டிருக்கும் போது இப்போ யுத்தம் நிறைவடைந்து பதினாறு வருடங்களை தாண்டியும் கூட இன்னும் ஆட்சிக்கு வந்த எந்த அரசும் ஒரு சரியான தீர்வை இதுவரை வழங்கவில்லை. அவர்கள் எல்லாருமே நல்லிணக்கம் என்று சொல்லி, சமாதானம் என்று சொல்லி எல்லா விஷயங்களையும் மூடி மறைத்தார்களே ஒழிய என்ன நடந்தது, இனி நடக்காமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும், நடந்ததற்கு நாங்கள் எப்படி மன வருத்தப்பட்டு மன்னிப்பு கேட்கப் போகின்றோம் என்பது தொடர்பான எந்த விதமான நடவடிக்கைகளும் எந்த அரசாங்கத்தாலும் முன்னெடுக்கப்படவில்லை. இந்த அரசாங்கமும் அதே நிலைதான். நேற்று ரயில் பாதை ரயில் பயணம் வந்தார்கள் நேற்று முந்த நாள். இங்கே ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கும் போது சந்தோஷமாக ஆட்சியாளர்கள் கொஞ்சம் சனத்தை ஏற்றுக்கொண்டு அநியாயமாக செலவழித்து அநியாய செலவை செய்து இங்கே வந்து அவர்கள் சமாதானத்தை கட்டியெழுப்புகின்றோம் என்று சொல்லி ஒரு நாடகத்தை அரங்கேற்றினார்கள். ஆனால் இங்கே ஒரு பெரியதொரு படுகொலை, ஒரு சமூகம் அழிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய உடல்கள் கிட்டத்தட்ட தொண்ணூறு உடல் பாகங்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதற்கு என்ன செய்ய போகின்றோம், தீர்க்கமான முடிவில்லாமல் இவ்வாறு நடந்து கொள்வது ஒரு கேலிக்கூத்தான விஷயமாக இருக்கிறது. ஆகவேதான் மலையக மக்கள் பிரதிநிதித்துவ பிரதிநிதித்துவப்படுத்தி இன்று நாங்கள் இங்கே வந்து இதற்கு ஒரு சர்வதேச விசாரணை அவசியம். உள்நாட்டு பொறிமுறை போ இது கலப்பு பொறிமுறையில போகலாமா அல்லது உள்நாட்டு பொறிமுறையில போகலாமா என்று சொல்லி பலவிதமான கலந்துரையாடல்கள் இருக்கிறது. ஆனால் நாங்கள் சொல்லுகின்றோம், உள்நாட்டு பொறிமுறையோ அல்லது கலப்பு பொறிமுறையோ இதற்கு ஒரு சாதகமான தீர்வை வழங்காது. இப்ப ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஆணையாளர் வந்துட்டு போகும்போது அவர் அரசாங்கத்தை சாந்தப்படுத்தி விட்டு போனார். அரசாங்கம் எடுக்கின்ற முயற்சிகள், சமாதான முயற்சிகள் சிறப்பாக இருக்கிறது என்று சொல்லி போனார். அதிலே நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், இதிலேயும் ஏதோ ஒரு உள்குத்தல் இருக்கிறது.
ஆகவே நாங்கள் ஒட்டுமொத்தமாக சர்வதேசத்தை கேட்டுக்கொள்கின்றோம். இது ஒரு சர்வதேச விசாரணை ஊடாக புதைக்கப்பட்டவர்கள் யார், இவர்களை கொன்றது யார், இவர்களை குழி தோண்டி புதைத்தது யார் என்பதை தேட வேண்டும். அதே நேரம் இவர்களுடைய உறவுகளுக்கு ஒரு நியாயத்தை, நீதியை வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இனிமேலும் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறாமல் இருப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதை கூறிக்கொண்டுதான் இன்று நாங்கள் மலையக மாண்புமிகு மலையக மக்கள் கூட்டணியாக இன்று வந்து இந்த இடத்திலே எங்களுடைய மௌன அஞ்சலியும் எங்களுடைய இந்த கோரிக்கையும் முன்வைக்கின்றோம்.
நான் அகில இலங்கை தொழிலாளர் சமூகங்களின் கூட்டமைப்பினுடைய தேசிய அமைப்பாளரும் தலைவரும். இன்று இங்கே ஒரு அசம்பாவிதம் நடந்ததை எல்லோருக்கும் தெரியும். அந்த அசம்பாவிதம் வந்து வெறுமனே ஒரு சமூகம் ஒரு சாதிக்கு ஏற்பட்ட ஒரு அநீதி அல்ல. இந்த இலங்கையிலே இருக்கின்ற தமிழ் சமூகத்தின் இன அழிப்பின் ஒரு அங்கமாகவே நாங்கள் பார்க்கின்றோம். அந்த புதைகுழியிலே புதைக்கப்பட்டவர்கள், புதை உண்டவர்கள் எதற்காக புதைக்கப்பட்டார்கள் என்பது இன்னும் யாருக்கும் தெரியாத ஒரு விடயம். புதைத்தவர்கள் அல்லது அதிலே அங்கம் வகித்தவர்களை இதிலே நியாயம் தீர்ப்பது ஏற்க முடியாத ஒரு விடயமாக இருக்கிறபடியால் நாங்கள் இதை சர்வதேச விசாரணைக்கு எடுத்துச் செல்கின்றோம். கொலை செய்தவனே தீர்ப்பு வழங்க முடியாது, தீர்ப்பு வழங்கிய நியாயம் கிடைக்காது என்பது எங்களுக்கு திட்டமான ஒரு நம்பிக்கை. இது இன்று நேற்றல்ல, தொடர்ச்சியாக இந்த இன அழிப்பு ஐம்பத்தாறாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறாம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக கண்ணுக்கு தெரியாமலும் கண்ணுக்கு தெரிஞ்சும் ஒரு இனத்தை அழித்து கொண்டு வருவது வெளிப்படையாக தெரிஞ்ச உண்மை. ஐம்பத்தாறிலே எதற்கு அடித்தார்கள், ஏன் அடித்தார்கள், ஏன் கொலை செய்தார்கள் தெரியாமல் அடித்து அனுப்பினார்கள். ஐம்பத்தெட்டிலும் அதே நிலைதான் தொடர்ச்சியாக நடந்து எழுபத்தி ரெண்டு வரைக்கும் அடித்தார்கள். இதற்கிடையில் எங்களுடைய தமிழ் தலைவர்கள் பல ஒப்பந்தங்கள் பல சமாதானங்கள் செய்தும் முடியாத கட்டத்திலே எழுபத் எண்பத்தி ரெண்டுக்கு பின்னர் சரி இவர்களோட சேர்ந்து வாழ முடியாது ஒதுங்கி போவோம் என்ற நிலையிலேயும் ஒதுங்கி போனார்கள். மீண்டும் அடித்தார்கள். மீண்டும் ஒதுங்கி போனவர்கள் அடித்த போதுதான் திரும்பி நின்றார்கள் திண்ணவேலியிலே. திண்ணவேலியிலே திரும்பி நின்றுதான் தற்காப்பு ஒரு போர் நடைபெற்றது. அது அரச பயங்கரவாதத்தினூடாக முடுக்கிவிடப்பட்டு அழிக்கப்பட்ட போது இங்கே ஒரு போர் நடந்தது. இது ஐம்பத்தாறிலிருந்து புதைக்கப்பட்டவர்கள் மட்டுமல்ல, இன்று எடுக்கப்பட்ட இந்த தொண்ணூறு எச்சங்களும் இங்கே பல குழிகள் பார்க்கப்பட்டிருக்கிறது.
கொக்குழாய் கொக்குழாயிலே எடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லாம் ஏதோ எடுக்கும் பொழுது ஒரு விஸ்வ விஸ்வரூபம் எடுத்ததாக தேடுகிறார்கள். ஆனால் அது அப்படியே ஒரு கடல் அலை போல மெல்ல மெல்ல நனைந்து நூந்து போகின்றது. எனவே இந்த புதகுழியில் எடுத்த எச்சங்கள் யாருடைய என்பதை கண்டறிய வேண்டும். அதற்கான ஆய்வுகள் செய்ய வேண்டும். ஆய்வின் ஊடாக இதில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கடைசி அந்த எச்சங்களின் சாம்பலையாவது கொடுத்து அவர்களுடைய கண்ணீர் கண்ணீர்களை நாங்கள் குறைப்பதற்கு வழி தேட வேண்டும். அதனூடாக அவர்களுக்கு ஒரு அந்த காரணத்தை கண்டறியும் பொழுது இன்னும் ஒரு ஏக்கம் தணியும். அதன் பிறகு செய்தவரை தண்டிக்கும் பொழுது அவர்களுக்கு ஆறுதல் கிடைக்கும். எனவே நாங்கள் இந்த போராட்டங்களை இன்று நேற்றல்ல தொடர்ந்து போராடுகின்றோம். வெளியிலே எரிந்த தீகள் அணைந்துவிடும், எங்களுடைய உள்ளங்களிலே எரிகின்ற தீ அணையாது. இந்த அணையா விளக்கு எங்களுக்கு விடுதலை கிடைக்கும் வரை அல்லது விடிவு கிடைக்கும் வரை, இப்படியான மனித குழிகள் தோண்டி எழுத்து தண்டிக்கப்படும் வரை அணையாது, தொடர்ந்து எரிந்து கொண்டே இருக்கும் என்பதை இதிலே திடமாக கூறி விடைபெறுகின்றேன்.